பங்கீடு குறித்த இறுதிக்கட்ட முடிவு எடுக்க சென்னை வருகிறார் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வரும் 13ஆம் தேதி சென்னை வருகிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைகிறார். லக்ஷ்மணன், மல்லிகார்ஜுன கார்கேவின் சென்னை வருகை குறித்தும் அவர் வருகையின் பொழுது பேசப்படும் விஷயங்கள் குறித்தும் காங்கிரஸ் கட்சி எத்தனை தொகுதிகளை கேட்க வாய்ப்பு இருக்கிறது, எந்தெந்த தொகுதிகளை கேட்க வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்தும் காங்கிரஸ் கட்சியின் இந்த நாடாளுமன்ற தேர்தலின் அரசியல் நிலைப்பாடு குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். வருகின்ற 13ஆம் தேதி இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சென்னை வரவுள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இன்னும் ஒரு சில மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் வரவிருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளுமே இந்த தேர்தல் பணிகளை தொடங்கி தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த திமுகவுடன் கூட்டணியாக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே இந்த தேர்தல் பணியை தொடங்கி இந்த தேர்தல் பங்கீடு குறித்தும் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த காங்கிரஸ் கட்சியும் கூட தேர்தல் பணிகள் குறித்தும் அந்த தொகுதி பங்கீடு குறித்தும் தொடர்ந்து ஆலோசனைக்கானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்று பார்த்தாலும் கூட இந்த தொகுதி பங்கீடு குறித்து முதல் கட்ட ஆலோசனையானது சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுகவுடனான ஆலோசனை கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தொடர்ந்து இந்த 15 தொகுதிகள் கேட்கப்பட உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கடந்த நாடாளுமன்ற தொகுதியில் கூட 9 இடத்தில் போட்டியிட்டு 8 இடங்களில் வெற்றி பெற்ற நிலையில் அதன் கூடுதலாக இன்னும் 6 தொகுதிகள் கேட்கப்பட்டு தொடர்ந்து 15 தொகுதிகள் மொத்தமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு சீட்டு கொடுக்க வேண்டும் என திமுகவுடன் கோரிக்கை வைத்தனர். அதன் தொடர்ச்சியாக அவர்கள் பக்கம், அதாவது இந்த திமுக பக்கத்திலிருந்து 6 முதல் 7 சீட்டுகளை மட்டுமே கொடுப்பதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இறுதிக்கட்ட முடிவு, அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக எத்தனை தொகுதிகள் இடம்பெற வேண்டும் என்பது இறுதிக்கட்ட முடிவை எடுப்பதற்காக இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வருகின்ற 13ஆம் தேதி சென்னை வருகை இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அண்ணா அறிவாலயத்தில் அன்று இந்த இறுதி தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனை நடைபெற உள்ளது. இந்த தொகுதி பங்கீட்டில் திமுக குழு உறுப்பினர்களும் தொடர்ந்து இந்த காங்கிரஸ் குழு உறுப்பினர்கள் தொடர்ந்து கலந்து கொள்கின்றனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் காங்கிரஸ் கட்சி சார்பாக தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் திமுக சார்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு முக்கிய விவரங்களாகவே விவாதிக்கப்படும் எனவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அன்று முக்கியமான அறிவிப்புகள் வெளியாக உள்ளது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த 15 தொகுதிகள் காங்கிரஸ் கேட்பதாகவும், ஆனால் திமுக வந்து 6 முதல் 7 தொகுதிகள் கொடுக்கப்படுவதாகவும் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அன்று அந்த முக்கிய அறிவிப்பானது வெளியாகும். அதன் தொடர்ச்சியாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அந்த 13ஆம் தேதி விரைவில் வெளியிடப்படும் எனவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.
தொடர்ந்து மற்ற